ட்ரம்ப் வரி விதிப்பு செல்லாது என 6 நீதிபதிகளும் செல்லும் என 3 நீதிபதிகளும் தீர்ப்பளித்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் இந்த தீர்ப்பு ஒரு வெட்கக்கேடு என்றார்.
The Supreme Court's ruling on tariffs, absolutely ashamed.
KN Nehru மீது FIR பதியப்பட்டால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டியிருக்கும். அமலாக்கத்துறை கடிதத்தின் 51வது பக்கத்தில் கட்சி நிதி என்கிற பெயரில் லஞ்சத்தொகை வசூலிக்கப்பட்டுள்ளதால் கட்சியின் தலைவர் என்கிற முறையில் அந்த தொகையின் நேரடி பயனாளியாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திகழ்கிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அமைச்சர் KN Nehru, அவரின் சகோதரர்கள் KN Manivannan, Ravichandran, நெருங்கிய உதவியாளர்களான டி ரமேஷ், டி செல்வமணி, கவி பிரசாத் ஆகியோர் பணி நியமன மோசடியில் ஈடுபட்டது குறித்து விரிவாக விளக்கியுள்ளது இடி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ட்ரம்ப் விதித்த வரிகளை செல்லாது என்று கூறிவிட்டதே அமெரிக்க உச்சநீதிமன்றம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பிற நாட்டு பொருட்கள் மீது அவசர அதிகாரங்கள் சட்டத்தின் கீழ் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பரஸ்பர இறக்குமதி வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளையும் செல்லாது என்று அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்தது. ட்ரம்ப் விதித்த வரிகளை எதிர்த்து அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் அந்நாட்டு எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினர் மற்றும் வணிகர்கள் பலர் வழக்கு தொடுத்தனர். வழக்கு விசாரணையின் போது அவசர காலங்களில் இறக்குமதியை கட்டுப்படுத்த 1977ஆம் ஆண்டு அமெரிக்க சட்டம் அதிபருக்கு அதிகாரம் அளித்துள்ளதாகவும் அதனால் அதிபருக்கு வரி விதிக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பது உண்மைதான் என்றும் அரசு தரப்பு வாதிட்டது. ஆனால் அந்த சட்டத்தில் இறக்குமதியாகும் பொருட்கள் மீது வரி விதிப்பது குறித்து எதுவும் கூறப்படவில்லை என்று வழக்கு தொடுத்தவர்கள் வாதிட்டனர். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் தலைமையிலான 9 நீதிபதிகள் வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்தனர். ட்ரம்ப் வரி விதிப்பு செல்லாது என 6 நீதிபதிகளும் செல்லும் என 3 நீதிபதிகளும் தீர்ப்பளித்தனர். வரி விதிக்கும் அதிகாரத்தை அமெரிக்க நாடாளுமன்றத்துக்குத்தான் அரசமைப்பு சாசனம் வழங்கியுள்ளது, அரசு நிர்வாகத்துக்கு வழங்கவில்லை. எனவே ட்ரம்பின் வரி விதிப்பு செல்லாது என 6 நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். அதே நேரம் 3 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினர். அவர்கள் தங்கள் தீர்ப்பில் தற்போதைய வரி விதிப்புகள் அறிவார்ந்த கொள்கையாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம், ஆனால் வரலாறு மற்றும் கடந்த கால நடவடிக்கைகள் முடிவுகளை கருத்தில் கொள்ளும் போது ட்ரம்பின் வரி விதிப்புகள் சட்டபூர்வமானவைதான் என்று தெரிவித்தனர். இதையடுத்து 6-3 என்கிற பெரும்பான்மை அடிப்படையில் ட்ரம்பின் வரி விதிப்பு செல்லாது என்று தீர்ப்பு இறுதி செய்யப்பட்டது.
என்றாலும் இறக்குமதியாளர்களிடமிருந்து ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட 13,400 கோடி டாலர் திருப்பி தரப்படுமா என்பது குறித்து பெரும்பான்மை நீதிபதிகள் தீர்ப்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் இந்த தீர்ப்பு ஒரு வெட்கக்கேடு என்றார்.
The Supreme Court's ruling on tariffs is deeply disappointing, and I'm ashamed of certain members of the court, absolutely ashamed for not having the courage to do what's right for our country.
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தீர்ப்பு மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. வரி விதிப்புகளை பயன்படுத்தி 8 போர்களை நிறுத்தி இருக்கிறேன். அதில் அணு ஆயுத போராக மாறியிருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போரும் அடங்கும்.
Tariffs have likewise been used to end 5 of the 8 wars that I settled. I settled 8 wars, whether you like it or not, including India, Pakistan, big ones, nuclear, could have been nuclear.
தீர்ப்பை மீறி 10% உலகளாவிய வரி விதிப்பை அமல்படுத்தும் நிர்வாக உத்தரவில் நான் கையெழுத்திடுவேன் என்றார் Trump.
Today I will sign an order to impose a 10% global tariff under Section 122 over and above our normal tariffs already being charged.
வரி விதிப்புகள் செல்லுபடியாகாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த போதும் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்க ட்ரம்புக்கு வேறு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பால் அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவை சந்தித்தது. அதே நேரத்தில் தீர்ப்பு காரணமாக அந்நாடு மற்றும் ஐரோப்பாவின் பங்கு சந்தைகள் எழுச்சி அடைந்தன. அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு தரவுகளின்படி இறக்குமதி பொருட்கள் மீது ட்ரம்ப் விதித்த வரி விதிப்புகள் மூலம் 13,400 கோடி அமெரிக்க டாலர்களை, அதாவது சுமார் 12.17 லட்சம் கோடி அளவுக்கு அமெரிக்க அரசு நிதி திரட்டி இருக்கிறது. இந்த வரிகள் மூலம் அடுத்த 10 ஆண்டுகளில் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு சுமார் 3 ட்ரில்லியன் டாலர்ஸ், அதாவது 272 லட்சம் கோடி கிடைக்கும் என்று அந்நாட்டு நாடாளுமன்ற பட்ஜெட் அலுவலகம் மதிப்பிட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புடன் வரி விதிப்பு பிரச்சனைக்கு முடிவு வந்துவிடும் என்று எனக்கு தோன்றவில்லை. வேறு சில சட்டங்களின் கீழ் அமெரிக்க அதிபர் தன்னுடைய வரி விதிப்பை தொடர்வார் என்றே தெரிகிறது.
அமைச்சர் KN நேருவுக்கு எதிராக அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது உயர்நீதிமன்றம்.
திமுக அமைச்சர் KN Nehru மீது ரூபாய் 1020 கோடி ஊழல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனங்களில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி அந்த துறை அமைச்சரான KN Nehru, அவரது சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் கடந்த ஆண்டு, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது கைப்பற்றப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் ரூபாய் 1020 கோடி வரை முறைகேடு நடந்திருக்கலாம் என அமலாக்கத்துறை முடிவு செய்தது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு கோரி ஆதாரங்களுடன் கூடிய 258 பக்க கடிதம் ஒன்றை 2025 டிசம்பர் 3ஆம் தேதி தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியது. அந்த கடிதத்தில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். 2538 பேரிடம் தலா ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை வசூலிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைகேட்டில் 10 ரூபாய் நோட்டை அடையாளமாக பயன்படுத்தி இருக்கின்றனர். KN Nehru சகோதரர் ரவிச்சந்திரன் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையில் இது தொடர்பான பல ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்தின் மீது டிஜிபி நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே KN Nehru மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்குமாறு டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கு தொடுத்தது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி அதிமுகவின் ராஜ்யசபா எம்பியான இன்பதுரை, மதுரையைச் சேர்ந்த ஆதிநாராயணன் என்பவர் தனித்தனியாக மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு இம்மாதம் 4ஆம் தேதி தலைமை நீதிபதி MM ஸ்ரீவத்சவா, நீதிபதி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதிட்டார் என்பதை பார்ப்போம். அமலாக்கத்துறையின் கடிதம் அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பே அமலாக்கத்துறை கடிதத்தின் அடிப்படையில் விரிவான விசாரணைக்கு அரசு உத்தரவு பிறப்பித்து விட்டது. எனவே வழக்கு பதிந்து விசாரிக்க வேண்டும் என எவரும் கோர முடியாது. புகார் அளித்ததற்காக உடனே வழக்கு பதிவு செய்ய முடியாது. சட்டப்படிதான் நடவடிக்கை எடுக்க முடியும் என தமிழக அரசு வழக்கறிஞர் வாதிட்டார். இதைத் தொடர்ந்து வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நீதிபதிகள் அமர்வு நேற்று தீர்ப்பளித்தது. தீர்ப்பில் நீதிபதிகள் என்ன கூறியிருந்தனர் என்பதை பார்ப்போம். தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை எழுதியிருப்பது வெறும் புகார் கடிதம் அல்ல, ஆதாரங்கள். அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்திலேயே போதுமான ஆதாரங்கள் உள்ளதால் KN Nehru மீது வழக்கு பதிந்து விசாரணை நடத்த வேண்டும். வழக்கில் குற்ற முகாந்திரம் இருப்பதால் அமைச்சர் KN Nehru உள்ளிட்டோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த உத்தரவு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கும் பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. KN Nehru மீது FIR பதியப்பட்டால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டியிருக்கும். இதனை தவிர்க்க உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவும், அதன் மூலம் தேர்தல் வரை விசாரணையை அண்டவிடாமல் பார்த்துக் கொள்ளவும் திமுக தரப்பு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது.
இனி ரூபாய் 1020 கோடி ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறையின் 258 பக்க கடிதத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். KN நேரு அமைச்சராக இருக்கும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கட்டட நிர்மாணம், கழிப்பறைகள் அமைத்தல், அவுட் சோர்சிங், நபார்டு திட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் பணிக்கான அவுட் சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள், நீர், குளம் ஆகிய வேலைக்கான ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் முன்பே யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு டெண்டருக்கும் 7.5 முதல் 10% வரை கமிஷனாக லஞ்சம் வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் ரூபாய் 1020 கோடி அளவுக்கு இந்த ஊழல் நடந்திருக்கலாம் என்றும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. இவை அனைத்தும் கட்சி நிதி, அதாவது பார்ட்டி ஃபண்ட் என்கிற பெயரில் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை கடிதத்தின் 51வது பக்கத்தில் கட்சி நிதி என்கிற பெயரில் லஞ்சத்தொகை வசூலிக்கப்பட்டுள்ளதால் கட்சியின் தலைவர் என்கிற முறையில் அந்த தொகையின் நேரடி பயனாளியாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திகழ்கிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளதை அப்படியே அது கூறியவாறே ஆங்கிலத்தில் கூறுகிறேன். The DMK party is headed by Sri M.K. Stalin. He is the current chief minister and his son is the current deputy chief minister. The direct beneficiary of the party fund is Sri M.K. Stalin என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லஞ்சமாக பெறப்பட்ட பண பரிவர்த்தனை வெளிநாடுகளிலும் ஹவாலா மூலமும் நடந்திருக்கலாம் என்று கூறுகிறது அமலாக்கத்துறை. இது தொடர்பாக KN நேரு மற்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்களின் ஸ்மார்ட் போன்கள், டிஜிட்டல் சாதனங்களில் கிடைத்த வாட்ஸ்அப் மெசேஜ்கள், 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை திரட்டியுள்ளது. அவற்றையும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்த கடிதத்துக்கு முன் 2025 அக்டோபர் 27ஆம் தேதி மற்றொரு கடிதம் ஒன்றை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியிருந்தது. அதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்க பணி நியமனத்தில் ரூபாய் 288 கோடி லஞ்ச ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது குறித்தும் விரிவாக பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் மாநில நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 உதவி பொறியாளர்கள், நகர திட்ட அலுவலர், இளநிலை பொறியாளர் மற்றும் சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிக்கையை தமிழக அரசு வெளியிட்டது.
இந்த பணிகளுக்காக சுமார் 1.12 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். 2025 ஆகஸ்ட் 6ஆம் தேதி பணிக்காக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். இந்நிலையில் தங்களது சோதனையில் கிடைத்த ஆதாரங்களை மேற்கோள் காட்டி குற்றவியல் விசாரணை நடத்துமாறு கோரி தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியது. 2025 அக்டோபர் 27ஆம் தேதியிட்ட இடி கடித விவரங்களை நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் கசிய விட்டது. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் இணையதளத்தில் FD flags new cash for job scams ask Tamil Nadu cops to initiate probe என்கிற தலைப்பில் அக்டோபர் 29ஆம் தேதியும், Tamil Nadu cash for job scam ED dossier details modus operandi names minister KN Nehru kin and aides என்கிற தலைப்பில் அக்டோபர் 30ஆம் தேதியும், த இந்தியன் எக்ஸ்பிரஸ் இணையதளத்தில் ED writes to Tamil Nadu DGP seeks probe into bribes of rupees 25 to 35 lakh per post in state government department என்கிற தலைப்பில் அக்டோபர் 30ஆம் தேதியும் செய்தி கட்டுரைகள் வெளியாகின. இதைத் தொடர்ந்து பெரும் ஊழல் வெளிச்சத்துக்கு வந்தது. இனி 2025 அக்டோபர் 27 தேதியிட்ட இடி கடிதத்தின் முழு விவரங்களை பார்ப்போம். Prevention of Money Laundering Act PMLA பிரிவு 66 உட்பிரிவு 2இன் கீழ் தமிழ்நாடு டிஜிபிக்கு இடி அனுப்பியுள்ள கடிதத்தில் 2024ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் நடைபெற்ற ஆள்தேர்வில் முறைகேடுகள் செய்வதற்காகவும் 2025 ஆகஸ்ட் மாதத்தில் குறைந்தது 150 தேர்வாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்குவதற்காகவும் ஒவ்வொரு பணியிடத்துக்கும் ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் செல்வாக்குள்ள அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களும் சம்பந்தப்பட்டுள்ளதாக இடி கூறியது. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் என் ரவிச்சந்திரன் தொடர்புடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தின் வங்கி மோசடி வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்திய போது பணியாளர் நியமன மோசடி வெளிச்சத்துக்கு வந்ததாக இடி தன்னுடைய கடிதத்தில் கூறியுள்ளது. இடி தனது கடிதத்தில் 232 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையும், அதாவது டோசியரையும் இணைத்துள்ளது. இடி அனுப்பிய அந்த டோசியரில் மோசடியில் ஈடுபட்ட முக்கிய நபர்களின் பெயர்கள், அவர்கள் வகித்த பங்கு, தேர்வை எவ்வாறு திசை திருப்பினர் என்கிற செயல்முறை, அதாவது மோடஸ் ஒபராண்டி, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கிய 150 பேரின் விவரங்கள், லஞ்சம் வசூல் மற்றும் பரிமாற்றம் எவ்வாறு நடந்தது என்பதற்கான ஆதாரங்கள் ஆகியன விரிவாக இடம்பெற்றுள்ளன.
2025 ஏப்ரல் மாதத்தில் சென்னை, திருச்சி, கோவையில் நடைபெற்ற சோதனைகளின் போது அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தேர்வு செயல்முறையில் பெரிய அளவில் மாற்றங்கள் செய்யப்பட்டதற்கான புகைப்படங்கள், வாட்ஸ்அப் அரட்டைகள், ஆவணங்கள் போன்ற டிஜிட்டல் ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் ஒவ்வொரு பதவிக்கும் ரூபாய் 25 முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் இடி கூறியுள்ளது. டிஜிபிக்கு அனுப்பியுள்ள 232 பக்க டோசியரில் அமைச்சர் KN Nehru, அவரின் சகோதரர்கள் KN Manivannan, Ravichandran, நெருங்கிய உதவியாளர்களான டி ரமேஷ், டி செல்வமணி, கவி பிரசாத் ஆகியோர் பணி நியமன மோசடியில் ஈடுபட்டது குறித்து விரிவாக விளக்கியுள்ளது இடி. இதனை பண மோசடி வழக்காக பதிவு செய்யவில்லை என்றும், மாறாக பண மோசடி தடுப்பு சட்டத்தில், அதாவது PMLA பிரிவு 66 உட்பிரிவு 2 படி தகவலை மாநில காவல்துறையிடம் பகிர்ந்து அவர்களே நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் இடி கூறியது. மோசடி எவ்வாறு நடந்தது என்பதையும் இடி தன்னுடைய கடிதத்தில் விரிவாக விளக்கி இருக்கிறது. பணி நியமனத்தை எதிர்பார்க்கும் தேர்வர் அல்லது அவர்களின் உறவினர்கள் முதலில் அமைச்சரின் நெருங்கிய 5 உதவியாளர்களை, அதாவது ரமேஷ், செல்வமணி, கவி பிரசாத், மணிவண்ணன், ரவிச்சந்திரன் ஆகியோரை அணுகுவார்கள். பணிக்கான தகுதி தேர்வருக்கு இருக்கிறதா என்பதை சரிபார்த்து எவ்வளவு லஞ்சம் என்பதை அந்த உதவியாளர்கள் தீர்மானிப்பார்கள். அதன் பிறகு ரூபாய் 25 முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் செலுத்தியவர்களுக்கு பணி நியமனத்தை அமைச்சரின் உதவியாளர்கள் உறுதி செய்வார்கள் என இடி விவரித்திருக்கிறது. இந்த மோசடி தொடர்பான ஒவ்வொரு விஷயமும் KN நேருவுக்கு தெரியும் என்று இடி தெரிவித்துள்ளது. இடி தனது டோசியரில் 2025 ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட சோதனையின் போது உதவியாளர்களின் கைபேசிகளில் பதிவு செய்யப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல்களில் இருந்து மீட்கப்பட்ட டிஜிட்டல் ஆதாரங்களை மேற்கோள் காட்டியுள்ளது. இந்த உரையாடல்கள் 2024 ஆகஸ்ட் முதல் 2025 பிப்ரவரி வரை எம்எல்ஏக்கள், உயர்நிலை அரசு அதிகாரிகள் மற்றும் பிற தரகர்கள் வழியாக பரிந்துரைகள் பெறப்பட்டதை காட்டுவதாக உள்ளது. MAWS துறை 2024 ஜூன் மாதம் எழுத்து தேர்வை நடத்தியது. அதன் முடிவுகள் 2025 பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்பட்டன. பின்னர் தகுதி பெற்றவர்களுக்கு கவுன்சிலிங் நடைபெற்றது. இறுதி முடிவுகள் ஜூலை 4ஆம் தேதி அறிவிக்கப்பட்டன. ஆகஸ்ட் 6ஆம் தேதி பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. பணியாளர் தேர்வு இறுதி முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே தரகர்கள் அனுப்பிய விண்ணப்ப படிவங்கள் மற்றும் கவுன்சிலிங் அழைப்பு கடிதங்கள் அமைச்சர் உதவியாளர்களின் கைபேசிகளில் இருந்ததாக இடி குற்றம் சாட்டி உள்ளது. ரமேஷின் கைபேசியிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு பட்டியலை இடி மேற்கோள் காட்டியுள்ளது. அந்த பட்டியலில் இடம்பெற்ற பலருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன.
ரவிச்சந்திரன், செல்வமணி மற்றும் பிறர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் தேர்வர்களின் பட்டியல் அமைந்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இடி மேற்கோள் காட்டியுள்ள ஒரு வாட்ஸ்அப் உரையாடலில் ஒரு தரகர் செல்வமணிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட தகவலும் இடம்பெற்றுள்ளது. பல தேர்வர்கள் லஞ்சம் கொடுத்து பணி வாய்ப்பை பெற்றனர். தகுதியான பலர் வாய்ப்பை இழந்தனர். இது ஒரு பெரும் ஊழலின் தொடக்கம் மட்டுமே என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது இடியின் கடிதம். இடியின் கடிதம் தொடர்பாக கருத்து தெரிவித்த MAWS செயலாளர் டி கார்த்திகேயன், இடி கடிதம் பற்றிய எந்த தகவலும் எனக்கு தெரியாது. ஆட்சேர்ப்பு சரியான முறையில் நடந்தது. எந்த விதமான தவறுகளுக்கும் இடமில்லை என்று கூறினார். இது குறித்து KN நேருவிடம் கருத்து கேட்க the new Indian express முயன்ற போது மீட்டிங்கில் உள்ளேன் என்று கூறி பதிலளிக்க மறுத்துவிட்டார் KN Nehru. கவி பிரசாத் மற்றும் மணிவண்ணன் ஆகியோர் இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறியுள்ளனர். ரமேஷ், ரவிச்சந்திரன், செல்வமணி ஆகியோருடன் தொடர்பு கொள்ள the new Indian express முயன்ற போது பதில் கிடைக்கவில்லை. இவை அனைத்தையும் தொகுத்து பார்த்தால் 2025 அக்டோபர் மாதம் ரூபாய் 888 கோடி ஊழல் தொடர்பாகவும், 2025 டிசம்பரில் ரூபாய் 1020 கோடி ஊழல் தொடர்பாகவும், இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 365.87 கோடி ஊழல் குறித்தும் அமலாக்கத்துறை தனித்தனியே கடிதம் எழுதியுள்ளது. மொத்தமாக KN நேருவின் துறையில் மட்டும் ரூபாய் 2300 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கூறியிருக்கிறது. ஏற்கனவே பல அமைச்சர்கள் மற்றும் தலைவர்கள் மத்திய புலனாய்வு அமைப்புகளின் விசாரணையில் சிக்கியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கே பொன்முடி, செந்தில் பாலாஜி, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, சுற்றுலாத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன். இப்போது இந்த அமைச்சர்கள் வரிசையில் KN நேருவும் சேருகிறார். இப்போதுதான் வான வேடிக்கைகள் தொடங்குகின்றன. இதற்கிடையில் இன்னொன்றை சொல்லியாக வேண்டும். நேற்று KN நேருவுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மக்கள் கவனத்துக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக ஒரு நாடகத்தை திமுக தலைமை அரங்கேற்றியது. அதுதான் OPS Stalin சந்திப்பு. மொத்த மீடியாவும் ஸ்டாலின் OPS சந்திப்பு குறித்து விவாதித்தன. KN Nehru மீதான நீதிமன்ற உத்தரவு மக்கள் கவனத்துக்கு வருவது தடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.